கருப்பன் பேசுறேன் என் மக்கா. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் மீண்டும் தர்மமே ஜெயிக்கும். இவை வெறும் வரிகளோ வார்த்தைகளோ அல்ல, மனித வாழ்வியலில் தர்மத்தின் வலிமையை உணர்த்தும் வரிகள். தர்மம் செய்பவர் தர்மத்தால் வாழ்வார், கர்மம் செய்பவர் கர்மத்தால் வீழ்வார். இறுதி வரை உன்னோடு வருவது நீ செய்த பாவ புண்ணியங்களே. இவ்வுலகில் நீ செய்யும் அனைத்து செயல்களுக்கும் ஆற்றும் ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு என்பதை அறிந்து செயல்பட வேண்டும். உனது செயல் நிச்சயம் பல மடங்காக உனக்கே திரும்ப வரும் என்பதை ஒவ்வொரு கணமும் மறவாதே. எதை விதைத்தாயோ அதையே அறுவடை செய்வாய். கர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட இந்த கருப்பன் இருக்கின்றேன். உங்களுடைய வாழ்வில் எவ்வித எதிர்பார்ப்புமின்றி உங்களால் முடிந்த ஏதோ ஒரு தர்ம செயலை செய்து கொண்டே இருங்கள். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அப்படிப்பட்ட இப்பிறவியில்தான தர்ம சிந்தனையோடு வாழ்ந்து பிறவியின் நோக்கத்தை உணர்ந்து செயல்பட்டால் நீ வாழும் பூலோகமே உனக்கு சொர்க்கம்தான் மகனே.